ஓம் ஓம் சிவாய நம, ஓம் ஸ்ரீம் சிவாய நம, ஓம் இரீம் சிவாய நம, ஓம் ஓம் சிவாய நம, ஓம் க்ளீம் சிவாய நம. 1546வது பாடல், ஐந்தாம் தந்திரம், 21 தலைப்பு புறச்சமய நிந்தனை. இறைவனை அடைய வேண்டும் என்று வழிபாடு செய்யாமல் ஆசைகளுக்காக புற வழிபாடு செய்வதை நிந்திப்பதை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறார் திருமூலர். இறைவனை அடைகின்ற வழிமுறையை தேடி அமரர்கள் முனிவர்கள் எல்லாம் தாங்கள் செல்ல வேண்டிய வழிமுறையை கண்டு கொண்டார். அதிலேயே சிறிதும் மாறாமல் இருந்தார். சிவம் என்ற பரம்பொருளை பெற்றடைந்தார்கள். ஆனால் அவர்கள் சென்ற வழிமுறையை அறியவில்லை மற்றவர்கள். அதனால பின்னாலும் முன்னாலும் இருக்கின்ற வழிமுறைகள் என்று பலவாறாக தேடி அலைந்து எந்த வழியும் நிலையை கடைபிடிக்கிறார். அதனால இறைவனின் திருவருளை இல்லாதவர்களாக அவர்கள் ஆகிவிடுகிறார். அமரர்களும் முனிவர்களும் சென்று அடைந்த வழிமுறையில் செல்லாமல் எந்த வழியில் செல்வது என்று திகைத்து கொண்டே அலைகிறார்கள் என்று திருமூலர் சொல்கிறார். அந்நேரி நாடி அமரர் முனிவரும் செந்நேரி கண்டார் சிவனென பெற்ற பின் முன்னேறி நாடி முதல்வன் அருளிலார் செந்நேரி செல்லார் திகைக்கின்றவாறே. இறைவனை அடைகின்ற வழிமுறையை அறிந்து கொள்வதும் அதன் மூலம் தமக்கு ஜோதியாகி இறைவனை பெறுகின்ற வழிமுறையும் அறிந்து கொள்ள வேண்டும். குழப்பமானது என்று ஒன்று இல்லாமல் போய்விடும். அதனால இறைவனை அடைவதற்கு தடையாக இருக்கின்ற அனைத்தையும் அறுக்கின்ற வழி அதுதான். அதனால இதை கடைபிடித்து நன்மை செய்கின்ற ஜோதியாக உள்ள இருக்கின்ற இறைவனை அடைந்து தான் எனும் அகங்காரத்தை நீக்குகின்ற வழிமுறையை அறிய வேண்டும். அப்படி அறியவில்லை என்று சொன்னால் மாயையில் சிக்கிக் கொள்ளத்தான் வேண்டும். கடைசி வரைக்கும் அருளை பெறாத ஏழைகளாகவே இருக்க வேண்டும் என்று திருமூலர் சொல்கிறார். அதனால தமக்குள்ளே நிற்கின்ற ஜோதி ஆகிய இறைவனை பெறுகிற வழியை அறிய வேண்டும். இதுதான் முக்கியம். ஒருமாறு அறிவது முன்னின்ற ஜோதி பெருமாறு அருகில் பிணக்கொன்றும் இல்லை அருமாறது வான தங்கியுள்ளாங்கே இருமாறருகிலர் ஏழைகள் தாமே. இறைவனை அடைகின்ற வழியில் நடக்கும் போது கிடைக்கின்ற பலன் ஒன்று இருக்கின்றது. இந்த உலகத்தில் தனது உடலுக்கு உண்டான வினையின் போக்கில் செல்பவர்கள் மற்றவர்கள் மாயையால் தமக்கு உண்மை என்று நம்பி கூறுகின்ற கற்பனையான விஷயங்களை எல்லாம் நம்பி கேட்கிறார். இவர்கள் தங்களில் வினைகளின் வழியாகவே மற்றவர்கள் சொல்லுவதை உண்மை என்று நம்புகிறார்கள். பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறார். இதற்கு காரணமாக இருக்கின்ற வினைகளை நீக்குவதற்கு உலகத்தில் உள்ளவர்கள் தம் மீது எவ்வளவு வழியை சுமத்தினாலும் அதை கவலைப்படாம இறைவனை அடைகின்ற வழியை விட்டார். அப்படி நடந்தால் இறைவனை அடைவதற்கான அனைத்து விதமான வழிகளும் அந்த வழிகளில் செல்வதன் பக்குவமும் கிடைத்துவிடும் என்று திருமூலர் சொல்கிறார். அதனால நம்ம இறைவனை அடைகின்ற வழியை மட்டும் நம்ம கிடைக்கின்ற பலன் ஒன்று இருக்குன்னு நம்பணும். முதல்ல வழி நடக்கும் பரிசு ஒன்று ஒன்று ஐயம் கழி நடக்கு உண்டவர் கற்பனை கேட்பர் சுழி நடங்கும் துயரமது நீக்கி பழி நடப்பார்க்கு பரவலும் ஆமே.
இறைவனை அடைகின்ற வழியில் ஆசைகள் இல்லாமல் சென்று புரிகின்ற மாபெரும் தவம். அதன் பயனால் நிலை பெற்று நிற்கின்ற போது ஞானிகள் பழிக்கக்கூடிய உலக வழிகளில் செல்லும் போது வலிமையான விலைகளினால் கட்டியிருக்கின்ற பற்றையெல்லாம் அறுத்துவிட வேண்டும். தாம் இருக்கின்ற இடத்திலேயே இறைவனை நோக்கி வழியிலே செல்ல வேண்டும். வலிமையான வினைகளில் ஆட்பட்டு வினை வழியே செல்லுகின்ற உலகத்தவர்களின் உறுதியான பந்த வாசங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும். இறைவன் இருக்கின்ற இடம் நோக்கி அவனை அடைகின்ற வழியில் செல்ல வேண்டும். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய இறைவனின் முன்பு சென்று நிற்க வேண்டும் என்று திருமூலர் சொல்கிறார். வழி சென்று மாதவம் வைகின்ற போது பழி செல்லும் வல்வினை பற்றறுத்து ஆங்கே வழி செல்லும் வல்வினையார் தீரம் விட்டிட்டு ஊழி செல்லும் உம்பர் தலைவன் முன்னாமே. இமயத்தை போல உயர்ந்த நிலையில் இருக்கின்ற தேவர்கள் இறைவனை அடைவதற்கான ஆறு விதமான வழிமுறைகளை இறைவனிடமிருந்து பெற்றார்கள். அவர்கள் பெற்ற வழிமுறைகளின்படி சாஸ்திரங்களை ஓத வேண்டும். இறைவனை அடைவதற்கான வழி என்பதை தெரிந்து கொண்டோம் என்று அவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள். அனைத்திற்கும் ஆதி தலைவன் இறைவன். எந்த விதமான எண்ணங்களும் இல்லாத பேரமைதியில் இருந்து தெரிந்து அறிந்து கொண்டால் உள்ளுக்குள் ஒன்றாக கலந்து நிற்பதை நாம் பார்க்கலாம். இமயங்களாய் நின்ற தேவர்கள் ஆறு சமயங்கள் பெற்றனர். சாத்திரம் ஓத அமை அறிந்தோம் என்பர் ஆதி பிரானை கமை அறிந்தாருள் கலந்து நின்றானே. ஆறு வழிமுறை: தியானம், ஜபம், பூஜை, சக்கரம், ஞானம். இந்த ஆறு தான். தியானம் என்று சொன்னால் மந்திரத்தை மனதிற்குள் தியானம். ஜபம் என்று சொன்னால் அக வழிபாடு மூலம் ஜெபித்தல். பூஜை சொன்னால் புற வழிபாடு மூலம் செபித்தல். சக்கரங்கள் அமைத்தல், மந்திரத்தின் பொருளை தேடி ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுதல், மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்தையும் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுதல் புத்தி. இதுதான் அவர் சொல்றார். அடுத்து சொல்றார், அழகாக அமைக்கப்பட்ட கொன்றை மலர்கள் படர்ந்திருக்கின்ற திருச்சடையை தரித்திருக்கிறான் இறைவன். அவனுடைய திருவடிகளை எப்போது நினைக்க வேண்டும், எண்ணங்களையும் நெஞ்சிலே வைத்திருக்க வேண்டும். இப்படி உலகத்திலேயே இறைவனின் திருவடிகளுக்கு இணையானவர்களாக அவர்கள் தான் இருக்க முடியும். இப்படி இல்லாமல் இறைவன் வேறு தாம் வேறு என்று நினைத்து கொண்டு எப்போது நினைக்காம இருந்தால் தாம் விரும்பிய எதுவும் கிடைக்காது. ஏக்கத்திலே தான் இந்த உலகத்தில் இருந்து இந்த பிறவி முடியும் என்று துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள் திருமூலர் சொல்கிறார். பாங்க அமர் கொன்றை படர் சடையானடி தாங்கும் அனிதர் தரணியின் ஓர் ஒப்பர் நீங்கிய வண்ணம் நினைவு செய்யாதவர் ஏங்கி உலகில் இருந்து அழுவாரே.
பிறவி எனும் துன்பத்திலிருந்து அழுகிறார்கள் சில பேர். மனித இனத்திற்கான ஒழுக்கங்களிலே கெட்டவர். செய்வதற்கு அரியதான தவங்களை செய்வதை குறிக்கோளாக மேற்கொள்ளாமல் தவங்களை செய்யும் போது தலைவனாகவும் அடியானாக இருக்கின்ற இறைவனை எண்ணிக்கொண்டு இருந்தால் இந்த துன்பம் வராது. அவர்களின் துன்பம் நீங்கும், வருந்தாமல் இருக்கலாம். அதனால வானவர்களின் அரசனாகிய மாபெரும் கருணை அருளுவான் இறைவன். அவன் பிறப்பில்லாதவன் என்று நினைக்க வேண்டும். இருந்து அழுவாரும் இயல்பு காரும் அருந்தவம் மேல் கொண்டு அண்ணலை எண்ணில் வருந்தா வகை செய்து வானவர் கோனும் பெருந்தன்மை நல்கும் பிறப்பிலிதானே. மும்மலங்களை மட்டுமே அறிந்து கொண்டவர்கள் தன்னுடன் துணையாகவே நிற்கின்ற இறைவனை பற்றி நினைப்பார். அந்த மூன்று மலங்களை அறிந்து கொள்ள வேண்டும். தனக்கு துணையா இருக்கிற இறைவனை நினைத்து வழிபட்டால் போதும், போயிடும். உலக அறிவை மட்டும் தெரிந்து கொண்டால் அதற்குள்ளே விழுந்து கிடந்து பயன்களை தானே அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. அதனால உலக அனுபவத்தை விட்டுட்டு இறை அறிவை பெற வேண்டும் என்று சொல்கிறார். மாயை என்னும் இருளால் அறிந்து கொள்ளக்கூடியதை மட்டுமே அறிந்து கொண்டவர்கள் வினைகளோடு கலந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பார்கள். இறைவன் எனும் மேகத்தில் இருந்து ஆன்மா என்னும் நீராக தாம் வந்து இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீண்ட மாபெரும் மேகத்தைப் போல அருளை மழையாக பொழிபவனாக இறைவன் இருக்கிறான் என்று திருமூலர் சொல்கிறார். தூரறிவாளர் துணை நினைப்பிலாம் பாரறிவாளர் படுமயந்தான் உம்பர் கரறிவாளர் கலந்து பிறப்பர்கள் நீரறிவார் நெடுமாமுகில் ஆமே. இறைவனிடமிருந்தே நாம் வந்திருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும். அறிவோடு கூடி அழைக்கின்ற பழமையான தலைவன் இறைவன். ஒரு ஓடக்காரனும் படகுமாக வந்து உடலுடன் சேர்ந்து பாரமாக இருக்கின்ற பற்றுக்கள் கர்மங்கள் அழிப்பான். பிறவி எனும் பெருங்கடலை கடக்க உதவுவான். ஆக நாம் படகு ஓடக்கார் இந்த ரெண்டாதான் நம்ம நினைக்கணும் இறைவன். இந்த வழிமுறையை தெரிந்து கொண்டும் கொடுமையான வினைகளை கொண்டிருப்பதால் அதை உணராமல் இருப்பவர்கள் பிறவியை கடப்பதற்காக இறைவனின் செம்மையான திருவடிகளை நினைக்காமல் இருக்கிறார். அதனால ஓடத்திலே நம்மை வைத்துக் கொண்டு ஓடக்காரன் ஓட்டிக்கொண்டு செல்கிறான். ஓடக்காரன் ஓட்டுவனை நாம் என்ன நினைக்க வேண்டும்? அவனை நினைக்க வேண்டும். இறைவன் அப்படித்தான் என்று அற்புதமான ஒரு இலக்கத்தை நம்முடைய திருமூலர் சுவாமிகள் சொல்கிறார். அறிவுடன் கூடி அழைத்ததோ தோணி பரியுடன் பாரம் பழம்பதி சிந்தும் குறியது கண்டும் கொடு வினையாளர் செரிய நினைக்கிலர் சேவடிதானே.
எப்போதும் நிலையாக இருக்கின்ற ஒருவன் இறைவன். அவன் நினைக்கும் வடிவமாகவே கலந்து மனதின் தன்மைக்கு ஏற்றவாறு இருக்கிறான். இப்படி இறைவன் இருப்பதை எடுத்துச் சொன்னால் அறியாமையில் மூழ்கி அறிவு குறைபாடினால் ஏழைகளாக இருக்கின்ற மனிதர்கள் எழுந்து சிரிக்கிறார். இப்படி எண்ணத்திற்கு ஏற்றபடி தம்மோடு பொருந்திருக்கின்ற இறைவனை தமது மனதினால் தொழுது வந்தால் தனக்கு சரிசமமாக எதுவும் இல்லாதவனாகிய இறைவன் தங்களின் மனதிற்குள் வெளிப்பட்டு அவனை உணர்வதற்கான வழியில் செல்ல வைப்பான் என்று சொல்கிறார். அதனால இறைவனை வடிவமாகவே கலந்து மனதின் தன்மைக்கு ஏற்றவாறு இருக்கிறான் என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இறைவன் இருப்பதை எடுத்து சொன்னால் அறியாமையில் மூழ்கி குறைபாடினால் ஏழைகளாக இருக்கிற சாமி இருக்கிறாருன்னா எழுந்து சிரிப்பார். அப்படி சிரிச்சான்னா அவன் தலையெழுத்து நாம் என்ன பண்ண முடியும்? அதனால மனதினால் தொழுது வந்தால் தனக்கு சரிசமமாக எதுவும் இல்லாதவன் இறைவன் மனதிற்குள் வெளிப்பட்டு உணவிற்கான வழியிலே செல்ல வேண்டும் என்று திருமூலர் சொல்கிறார். மண்ணும் ஒருவன் மருவு மனோமயன் எண்ணில் மனிதரிகழ்வர் இவ்வேழைகள் துண்ணி மனமே தொழுவின் துணையிலி தன்னையும் அங்கே தலைப்படலாமே என்று சொல்லி 1550 மறுபடியும் கொண்ட என்னதான் சொன்னா இந்த உலக டெய்லி லேட்டா ஓடியாது. அது என் கோபமா நானும் திட்டக்கூடாதான்னு கம்முன்னு வாய முன்னுக்கிறேன். இன்னைக்கு கூட மோகன் சார் சொல்றாரு, கோவப்படாதீங்க அப்படின்றாரு. என்ன இல்லை சார் பண்ணா கோவப்படாதீங்க, அமைதி அமைதின்றாரு. என்னத்த அமைதி பண்றது? இல்ல உலக்க பக்கத்துல இருக்குது வீடு போலியாத்து மாதிரி வர வேண்டியதானே. அது இந்த இந்திரா 3-4 பேர் இருக்கிறாங்க. அந்த நாகராஜன் இதை வர அவனுக்கு ஆப் வைக்கிறேன். இப்போ 4 மணிக்கு டியூட்டி போட்டு விட்டுறான், அவ்வளோதான். அவனுக்கு நம்ம ஏன் திட்டணும்? 4 டியூட்டி போட்டு வச்சுட்டானால போட்டு உட்கார வச்சிடறான். மாட்டோம் திருந்துன்னு பாக்குறேன், அவன் திருந்த மாட்டேங்குதுங்க போலியத்துங்க. இல்ல அப்புறம் பையன் எப்படி மதிப்பான்? இவனும் ஸ்மூத்தா போண்டான்றான். நான் எப்படி ஸ்மூத்தா போறது இவனுக்கிட்ட? முட்டா பசங்களே. ஐயோ.